எப்பப்பா என்னைக்கு வர நீங்க? இந்த வாரம் தானே வரேன்னீங்க? புரியலக்கா என்ன சொல்றீங்கன்னு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்பா என்னாச்சு? ஏன் லைவ்ல வரமாட்டேன்னு சொல்றீங்க? சண்முகம் ஹாய் அக்கா. Hi Shanmugam, hi hi. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சண்முகம்?
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஏப்பா என்னாச்சு? ஏன் திடீர்னு திருக்குறள்? யார் நன்றி மறந்தா? ஆ, ஏப்பா? ஏன் சுரேஷ் தம்பி என்ன பண்றான்? தூங்கிட்டான்ப்பா தம்பி தூங்கிட்டார். அவரை தூங்க வச்சுட்டு தான் லைவுக்கே வந்தேன். சரிப்பா பாய். சரி ஓகே ஓகேக்கா பாய். தயவுசெய்து புதுசாக லைவுக்கு வரவங்களாம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. முப்பது பேர் நாற்பது பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தவங்களும் லைக் பண்ண மாட்டீங்க. அஞ்சே லைக்கில் தான் இருக்குது. ம் தம்பியோட லைவுக்கு வாங்க அக்கா ப்ளீஸ். இல்லைப்பா, அது தம்பி வச்சுட்டு லைவுக்கு வரலாம். ஆனால் வந்துட்டு லைவ் போடுறதுக்கு விட மாட்டான். கத்திக்கிட்டே இருப்பான், இல்லாட்டி இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருப்பான், பேச விட மாட்டான். அதனால தான் அவனை தூங்க வச்சுட்டு நான் லைவுக்கே வர்றது. வாங்க தம்பி வாங்க சாயட். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கா தம்பி?